இந்த குட்டிமாவை என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஜாலியாக வந்து விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. சின்ன பிள்ளை ஆசையாக விளையாடுறாங்க. ஓடி ஆடி விளையாண்டா உடம்புக்கும் நல்லதுன்னு நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறேங்க. ஹோம்ஒர்க்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பண்ணுறேன்னு தான் நோட்டு புக்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. வந்து முடிச்சதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேடான்னு கேட்டால் முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வெள்ளிக்கிழமை காலையில் ஸ்கூல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நோட்டு புக்லாம் எடுத்து பேக்கில் வைக்கும்போது செக் பண்ணி பார்க்குறேன், ஹோம்ஒர்க்கே பண்ணலங்க. அப்புறம் அவசர அவசரமாக ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே வேனும் வந்துருச்சு. ஆனால் வேனில் அனுப்ப முடியலங்க, ஹோம்ஒர்க் ஃபுல்லாக முடிக்கல. சரின்ட்டு ஹோம்ஒர்க்லாம் ஃபுல்லாக முடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூட வந்து வண்டியில் அனுப்பி வச்சுட்டேன். ஏதாச்சும் கோவமா திட்டினா கூட அம்மா இதுக்கு மேலே செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஜெய்குட்டி மாதிரியே சொல்ல ஆரம்பிச்சுக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கால் வந்துச்சுன்னா நீங்கள் ஏமாந்துடாதீங்க. நான் கொஞ்சம் உஷாராயிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கால் வந்துருந்துச்சு. அந்த காலில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் புதுசாக ஒரு ஜுவல் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் 100 நம்பர் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு நம்பருக்கும் 2 கிராம் அளவுக்கு கோல்டு காயின் கொடுக்குறோம். நீங்கள் மணி எதுவும் எங்களுக்கு பே பண்ண வேணாம். கொரியர் உங்கள் கைக்கு வரும்போது 650 ரூபா பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் அட்ரஸ்லாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட்ரஸ் கேட்கும் போதே நான் வந்து காலை கட் பண்ணிட்டு பிளாக்ல போட்டேன். என்னோட அட்ரஸும் ஆதார் நம்பரும் நம்ம கொஞ்சம் சீக்கிரட்டாக தான் வச்சிருக்கணும். யார் கேட்டாலும் அதை நம்ம சொல்லிடக்கூடாது. இன்னும் நாமளாக யோசிக்கிற விஷயம், தங்க வைக்கிற விலைக்கு கண்டிப்பாக யாராலையும் ஃப்ரீயாக தர முடியாதுங்க.